அனைவருக்கும் வணக்கம். என் பேர் R கவிதா ராஜேந்திரன், தஞ்சாவூர். பதிவு எண் நானூற்றி இருபத்தி அஞ்சு. துர்கா பாடல். அன்பே சிவமாயி அணைப்பால் நம்மை அன்னை பராசக்தி, ஆறுதல் சொல்லி அமுதம் பொழிவாள் ஆதி பராசக்தி, இப்புயலாட்சி அளிப்பாள் ஆதி பராசக்தி, புவி இன்பம் வேண்டாம் அன்பால் அன்னை ஆதி பராசக்தி, ஈடில்லா அன்பிலா ஆதி பராசக்தி, உயர்வு தாழ்வு ஒன்றும் பார்ப்பாள் அன்னை ஆதி பராசக்தி, ஊக்கம் தந்து உயர்த்திருவாள் ஆதி பராசக்தி, எங்கு நிறைந்த ஜோதியாய் ஆதி பராசக்தி, ஏகமாய் அவ அவனியில் வந்தாள் ஆதி பராசக்தி, ஐங்காரநாதனாய் ஆதியிலே தந்தாள் அன்னை பராசக்தி, ஒட்டியான பீடத்தில் அமர்வாள் ஆதிபராசக்தி, ஓம் என்றாலே ஓடியும் வருவாள் அன்னை ஆதிபராசக்தி, ஓம் என்றாலே தேடி வருவாள் ஆதிபராசக்தி, ஓம் என்றாலே ஆடி வருவாள் அன்னை பராசக்தி, ஓம் என்றாலே பாடி வருவாள் ஆதிபராசக்தி, ஓம் என்றாலே உருவாய் வருவாய் அன்னை பராசக்தி, ஓம் என்றாலே உருவாய் வருவாள் ஆதி பராசக்தி, அன்னை பராசக்தி ஜெய ஜெய ஆதி பராசக்தி, அன்னை பராசக்தியே ஜெய ஜெய ஆதி பராசக்தியே. துர்கா பாடல். உலகாறு உமையவல்லே உத்தமியே துர்காதேவி, உருகாத மனசுக்கு உன்னை விட்டால் யாரம்மா. உலகாரும் உமையவளே உத்தமியே துர்காதேவி, உருகாத மனசுக்கு உன்னை விட்டால் யாரம்மா. வெட்டி வச்ச குளமாகும் உப்பு தண்ணி ஊறுதம்மா, கண்ணி விட்டு சிந்துதடி பக்கம் வந்து பாரம்மா. வெட்டி வச்ச குளமாக உப்பு தண்ணி ஊறுதம்மா, கண்ணி விட்டு சிந்துதடி பக்கம் வந்து பாரம்மா. கண்ணுக்கு ஆயிரமாம் எத்தனைய கோபுரமாய், மண்ணுக்கு ஒரு வடிவான மகமாயி தாயம்மா. கண்ணுக்கு ஆயிரமாய் எத்தனைய கோபுரமாம், மண்ணுக்கு ஒரு வடிவமாக மகமாயி தாயம்மா. உன்னை அறிந்தவர் அலா அழலாமா, உன்னை உன்னடி வந்தவர் விழலாமா. அன்னையும் என்னை மறந்தாய சொல்லடியே இதுவே முறைதானோ.
உன்னை அறிந்தவர் அழலாமா, உன்னடி வந்தவர் விழலாமா? அன்னையும் என்னை மறந்தாயே சொல்லடி இதுவே முறைதானோ? உலகாளும் உமையவளே உத்தமியே துர்காதேவி, உருகாத மனசுக்கு உன்னை விட்ட யாரம்மா? வாய வயறிய விலங்குகளுக்கும் நல்லதொரு கதையளிக்கும், நான் கொடுக்கும் நிலையிற்கே நாய் பெய்யும் அது கொடுக்கும். உலகாரும் உமையவளே உத்தமிய துர்காதேவி, உருகாத மனசுக்கு உன்னை விட்டால் யாரம்மா? நன்றி, வணக்கம்.